அதிக ஆசனங்களை பெற்ற உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கு ஏனைய கட்சிகளின் ஆதரவினை கோரியுள்ளதாக அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தவிசாளர் எம் எஸ் அமீர் அலி தெரிவித்தார்.
போட்டியிட்ட எல்லா மாவட்டங்களிலும் கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ஒன்பதுக்கு மேற்பட்ட உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்யக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. அதுபோன்று அம்பாறை மாவட்டத்திலே மூன்று பிரதேசத்திலும், மட்டக்களப்பில் ஒன்றும், வன்னி பிர பிரதேசத்திலே மூன்று இடங்களிலும் எங்களுக்கு தனித்தும் சேர்ந்தும் உள்ளூராட்சி மன்ற சபையை அமைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. எங்களுக்கு அதிகூடிய ஆசனங்களை பெற்றிருக்கிற பிரதேசங்களிலே நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு இதர கட்சிகளை சேர்ந்தவர்களை எங்களுக்கு ஆதரவு தரும்படியும், அதுபோன்று நாங்களும் மற்ற கட்சிகளும் இணைந்து கேட்கப்பட்ட பிரதேசங்களிலே அவர்கள் கூடுதலான வாக்குகளை ஆசனங்களை பெற்றவர்களுக்கு எங்களுடைய கட்சி அவர்களுக்கு ஆதரவு தரும் என்கிற பேச்சுவார்த்தை முதல் கட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த விடயத்திலே நாங்கள் எங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய கட்சிகள் என்கிற வரிசையிலே யார் யாரெல்லாம் எங்களுடைய ஆதரவை எதிர்பார்க்கிறார்களோ அவர்களுக்கு வழங்குகிற பொழுதிலும் நாங்கள் அந்த ஆதரவினை கொடுத்து, அதுபோன்று இதர கட்சிகள் வருகிற பொழுது அதை பற்றி நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது.